எலும்பே சங்கூதுற மாதிரி ஊதுறான். கிழவி மூளை குழம்பு வச்சு தாத்தா அப்படி தானே காலி பண்ண?
உன்னையும் அனுப்பிச்சிடுறேன்.
இந்த டாலர் செம்மையா இருக்குல்ல? இன்னொன்னு கொடுங்க.
ஐயா, சீ, வெள்ள வா. வெள்ள பால்கவா உன்னை பொட்டலம் போட்டுறேன்.
எதுக்கா வாயில பீடா பத்தி?
இவ தாங்க சுந்தரி. இவளுக்கு சின்ன வயசுல ஒரு உதவி பண்ணேன். அவளுக்கு அப்ப இருந்தே என்னன்னா ரொம்ப பிடிக்கும். அவ படிச்ச பொண்ணு, நான் ரவுடி பையன். அதாங்க ஒதுங்கி போறேன்.
ஏய், என்ன பாக்குற? சீ, வெள்ள போ. லுக்க பாத்தியா? ஏய் ஏய், சீ, உடைங்கடா.
சீக்கிரம் வா.
தட்றா.
பிளாட்டி சேட்டு, உன் செல் நம்பர் இருந்தா கூட. ஏமா பயப்படுற? ஓப்பன் நம்பரா கேட்டேன். ஏமா பின்னாடி போறாமா, நீ எது வாங்கி கூடாமா? இந்த ஃபைட்டுக்கே நான் தான்மா லீடரு. ஏய் சேட்டு, உன் பேட்டி நம்பராவது குடுறா.
ஏய், யாரு அவன்?
புடிங்கிடுவேன்.
உனக்கு தெரியாதா? அவன் தாண்டி அட்டு.
உன் பேச்சு கேட்டு வந்தேன் பாரு. இதுக்கு நான் என் வீட்டுக்கிட்டே வாங்கிருப்பேன். இந்தா புடி, நான் கிளம்புறேன்.
அம்மா அம்மா, எங்க போறீங்க?
என்னது ஊரே கேக்குற மாதிரி கடை வச்சு ஒடிக்கிறானுங்க. முதல்ல செவிட்டு மிஷினை மாட்டியா வெங்காயம்.
நம்ம என்ன கேட்டுட்டோம்னு இந்த அம்மா இப்படி கத்திட்டு போறாங்க?
அவன வாயை போடு. ஏய், இந்த பார்.
இந்த பொறுக்கிய
யாரா வந்து சீன் போட்டுக்கிற? அச்சு மூஞ்சி இதெல்லாம் வச்சிருவேன்.
உங்களுக்கு இதே வேலைதான், எப்ப பாரு கடையை அடைச்சு உடைக்கிறது.
இன்னில இருந்து 24 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள கடையை காலி பண்ணல உடம்புல தலை இருக்காது. ஏய், ஏறா வண்டியில. இந்த அவன் வந்து பிசிறு எப்படி பாக்குது பாரு.
ஏய், அதான் பிசிறு கண்ணில் விழுந்துச்சுல்ல, ஏறா வாடா உள்ள. இப்பெல்லாம் அண்ணன் கொடுக்குற மேட்டர் துட்டும் பத்தே மாட்டேங்கிறா.
பிச்சை எடுக்கலாம்ன்றியா?
நீ போய் எடு.
நீ வா.
கணேசன் ஒண்ணு இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச். உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தெல்லாம்.
அதெல்லாம் கொடுப்போம், பாரு போ.
அண்ணா வணக்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம்.
வணக்கண்ணா.
என்னாச்சு?
நோ, ஏரியால ஃபுட்பால் மேட்ச். ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பாச்சேண்ணா.
ஏய், யார பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா அண்ணனுங்க? குட்டா 1000 ரூபாய் தான் கொடுப்பாரு.
ரொம்ப யோசிக்காத, நான் குன்னா
கரெக்டா பண்றாங்க.
வந்துடுறேன் மேட்ச் கண்டிப்பா.
மேட்ச் எல்லாம் போய் டிவில 1000 ரூபாய் வைத்து கொண்டு நாம என்ன ஏய் கிஞ்சி டவுசரே, இங்க வா.
ஐயா, கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச ட்ரெஸ் கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
மறைக்காத, அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு, மட்டன், எறா, சுறா, புறா, ஆம்லேட், ஆப்பாயில், பள்ளி மிட்டாய், பப்பாளி, வயல, போதப்பாக்கு, புண்ணாக்கு, கோழி, சுண்டலு, வேர்க்கடலை.
இருடா.
ஆர்டர் எவ்வளவு நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ. அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே 4 பீர் சொல்லலாம்.
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, 1000 ரூபாய் பத்தின வெளிய ஓடிடலாம் பாக்குறியா? எதுக்கு எதிர்த்து ஏட உடனே பேசுது பாரு.
டேய் இது ஏறா.
குவார்டர் பட்டாணி உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவரு மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு. ஓயா
சப்ப
காலையில இருந்து என்னென்ன பேச்சு பேசுது, வாய் திறக்குற நீ. எவ்வளவு இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மாமா.
அட உர்ற.
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படி லுக்கு குத்துது இல்ல, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படி எல்லாம் லுக் குத்துனுக்குற?
மச்சான் 1000 ரூபாய் குத்தம் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி, கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்து அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டான்.
என்னம்மா நடிக்கிற,
இல்லன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ அதுக்குள்ளேயாடா ஃபுட்பால் மேட்ச நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணோனே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
அப்படியே மெயின்டைன் பண்றீங்களடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பைய சேர்த்து கூடாதா?
அடுத்த மாசம் மேட்சா?
Pakoda doctor, pakoda baby, please nice face. ஓப்பனுக்கு thanks சொன்னேன்னு சொல்லு.
மாமே இப்ப அட்டுகன்ல பிசுறு வந்து
வேந்துச்சுடா.
ஏய்
பிசுறு கல்ல விழுந்துச்சு, ஊதுங்கடா. வா எவ்வளவு அடுப்பு கறிக்குது, அதிலே பல்ல வளர்க்க வேண்டியது தானே. போதார் பேய்.
ஆமா மச்சான், அந்த பக்கம் இருக்கிற கம்ப்யூட்டர் கிளாஸ்க்கு இது ஏன் இந்த பக்கமா சுத்தின்னு போகுது?
இந்த ஏரியால தான் திருவள்ளூர் குத்தனங்கிறாரு, அவர்கிட்ட நோட்ஸ் வாங்கலாம்னு வந்திருக்கோம். தெரியவே தெரியாது. எத்தனை வருஷமா ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டே இருப்பீங்க. ஒண்ணு நீ அந்த பொண்ணு லவ் சொல்லு, இல்ல அந்த பொண்ணை என்னையா லவ் பண்ண சொல்றா? அவ எனக்கு தான்டா.
ஏய் சி காத்தாடியா குடு.
ஐயா தோபாரா வந்துட்டார் பாரு, கிளம்பு.
ஏய் எவ்வளவு தூரத்துல இருந்து ஓடி ஆந்துக்கிறேன், நின்ன இடத்துல காத்தாடியா புடிச்சிட்டு கதையா சொல்ற குற.
எவ்வளவு தள்ளு ஓடி வந்ததுல கதை இல்ல, யார் முதல்ல புடிச்சாலும் அதான் கதை. கிளம்பு.
ஏய் சி காத்தாடியா குடு, ஓவரா பேசிக்கிட்டு
ஐயாகரான் பாரு. இல்ல
சூஸ்திரம் சைஸ் கூட இல்ல, நான் பேச்சு பேசுவேன் பட.
ஏரியால மாட்டாதியா போயிடு, மாட்டுவே. தள்ளுப்பா.
என்ன கண்டுக்காம போறாரு?
என்ன மச்சான், எதனா பிரச்சனையா?
ஏய் சப்ப.
காத்தாடிக்கிற அவ்வளவுதான் ஓடியாந்தா என்னடா மேட்ரு மொக்கையாயிடுச்சு.
ஏய் என்னடா பழைய சோறுங்க வருது? ஏய் இதான் ஏரியால பூந்துட்டாங்களா?
இவனா?
நம்ம தாண்டா அவன் ஏரியால பூந்துக்கிறோம். என்ன முஷ்டியா?
முடிச்சிருவானுங்க போல தெரியுது மச்சான்.
மச்சான் பழைய மொக்க.
போச்சல்லு.
ஏய், அழுக்கு முட்டை.
பண்ணி முஞ்ச என்ன போச்சல்லு போட்டுருவேன்.
மூடு.
சோப்பு போட்ட பண்ணி சொல்லியும் கேட்க
ஏய் 8 8 888 எங்க ஏரியால மாட்டினா மொக்கட்டு. எங்க முனிமாக்கா பகுல் அடிக்கின்னு போச்சான் பழைய பட்டு. ஐயே மூஞ்சிங்கள பத்தியா இதுங்களுக்கு?
நேடா அடுக்கு மொழியில பேசுறான்.
இதுங்களை அடிக்க பொருள் எடுத்துன்னு வந்துக்கிறேன் பட.
ஜெயா ரவுடி நீங்க கமரை கட்டு கரண்ட் பில்லு கட்டு பாக்கெட்ல துட்டுட்டு போறான்.
முடி வளர்த்தவனை கூட வச்சிருந்தா மூளை இருக்காதுன்னு சொன்னது உண்மைதான்டா. போங்கடா, தொழிலாவது பார்த்துருப்பேன்.
ஐயோ, இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பாரு. ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி போடா. முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். நாதார் நாய்.
ஏய் சப்ப.
என்ன மச்சான்?
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.